Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்டியான, அது மட்டும் இல்லை ஹெல்த்தியான ஒரு ப்ரௌனி தான் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ragi brownie ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த டார்க் சாக்லேட், பட்டர் இதெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சுலபமாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி, அது மட்டும் இல்லை ஹெல்த்தியான ஒரு ப்ரௌனி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நான் சொன்ன அளவுகளை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்களேன். உங்கள் வீட்லையும் ஃபஜ்ஜியாகவும் ரொம்ப டேஸ்டியான ப்ரௌனி, ஹெல்த்தியான ப்ரௌனி ரெடி ஆயிரும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதோட வந்து ரீஃபண்ட் ஆயில் இருக்கும் இல்லையா, அது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. எந்த வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து எடுத்துட்டு ஒரு அரை கப்பு வந்து வெல்லம், இது வந்து நான் நுணுக்கின வெல்லம் தான். ஒரு அரை கப்பு வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துக்கிட்டேன். ஒரு அரை மூடி வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துக்கலாம். இது நம்ம எவ்வளோ தான் கலந்தாலும் எனக்கு என்ன ஆச்சுன்னா, இது குட்டி குட்டியாக வந்து வெல்லம் கட்டி இருந்துச்சு. அதோட மிக்சியில் ஒரு 2 நிமிஷம் போட்டு அரைச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு ஒரு இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து ராகி மாவு, கேழ்வரகு மாவு இருக்கும் இல்லையா, கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி. இது எதுக்காக நம்ம ஜலிச்சுக்கிறோம்னா, கேழ்வரகு மாவில் வந்து கொஞ்சம் நறுநறுப்பு தன்மை இருக்கும். அது சாப்பிட உடனே ப்ரௌனி சாஃப்டாக இருக்கிறதுக்காக தான் இது மாதிரி ஜலிச்சுக்கிறோம். இது இந்த ராகி மாவு வந்து நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், வேறு அடை தோசை அது மாதிரி சப்பாத்திக்கு போட்டுப்பேன். அதோட வந்து என்ன செய்யலாம்னா கொக்கோ பவுடர், அது ஒரு 1/4 கப்பு கொக்கோ பவுடர் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து 50லேருந்து 60 கிராம் கொக்கோ பவுடர். இதையும் நல்லா ஜலிச்சுக்கலாம். இதோட வந்து இதுக்கு வந்து பேக்கிங் சோடா போட வேண்டாம். பேக்கிங் பவுடர் இருக்கும் இல்லையா, அந்த பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கேக் மாதிரி செய்ய போகிறதில்ல, இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து கொஞ்சம் திக்காக தான் வரும். இது சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்காது, அதனால தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கலந்து விட்ட பின்னாடி நம்ம இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸோட இப்போ வெட் இன்க்ரீடியன்ஸ், அதான் லிக்விடாக இருக்கிறத வந்து ஊற்றி சேர்த்துக்கிட்டு இது மாதிரி நல்லா விஸ்க் வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்துக்கிறலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ மீதம் உள்ள அந்த லிக்விட் இதையும் நல்லா சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு கேக் பேட்டர் மாதிரி வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சிலாம் வரக்கூடாது. நம்மளுக்கு வந்து இது ப்ரௌன் இல்லையா, ஸோ வந்து திக்காக தான் இருக்கும். இது ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அதோட வந்து என்ன செஞ்சேன்னா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சும்மா சாதாரண தண்ணி தான், சுடு தண்ணிலாம் கிடையாது. சாதாரண தண்ணியை சேர்த்துக்கிட்டு இதையும் கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த டார்க் சாக்லேட் பட்டர்லாம் சேர்க்கல இல்லையா, அதனால் வீட்டில் வந்து சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சுன்னா சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கோங்க. அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து வால்நட் சேர்த்து செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஸோ வால்நட் வந்து ஒரு 5-6 வால்நட்டை இது மாதிரி குட்டி குட்டியாக நுணுக்கி போட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இந்த மாவோட நம்ம கலந்துக்கலாம். சாப்பிட உடனே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அசல் அப்படியே நம்ம கடைகளில் பேக்கரியிலலாம் வாங்குற மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து பேக்கிங் ட்ரை, இது 7க்கு 7 இன்ச் எடுத்துக்கிட்டேன். இது வந்து பேக்கிங் பேப்பரை வந்து இப்படி சைடில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு வந்து இந்த கொஞ்சம் பெருசாகவும் நீளமாகவும் வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். இது ஈகோ பேக்கு உள்ளது தான். இதில் வந்து நான் எண்ணெய்லாம் தடவுறதே கிடையாது. அதை அப்படியே அதில் ஊற்றிக்கிறலாம். இப்போ மாவை ஊற்றிக்கலாம், சேர்த்துக்கலாம். இது மாதிரி திக்காக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வந்து ஸ்பேச்சுலா வச்சு நம்ம நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். ஏன்னா ப்ரௌனினா பொதுவாகவே மைதா மாவில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இது மாதிரி ஹெல்த்தியாக ஒரு ராகி மாவில் சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அதோட இது மாதிரி நல்லா டேப் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம்னா மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் வந்து சாக்கோ சிப்ஸ் மேலே போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கண்டிப்பாக. அதோட வால்நட்டையும் அதே மாதிரி வந்து ஒரு 4-5 வால்நட் இது மாதிரி பிச்சு பிச்சு போட்டுக்கிட்டேன். மேலேயும் இருக்கட்டும் உள்ளக்கையும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம வந்து அவன்லாம் எதுவும் வச்சு செய்ய போகிறது இல்லை இல்லையா? ஸோ கடாய் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். அது பெரிய கடாய் இருக்கும் இல்லையா, அந்த கடாயில் வந்து ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு அதோட வந்து இப்போ வந்து ஒரு மூடி போட்டு அடுப்பில் வச்சிருவோம். ஒரு 7லேருந்து 10 நிமிஷத்தில் நல்லா வந்து சூடாயிரும். சூடாயிட்ட பின்னாடி இந்த பேக்கிங் ட்ரேவை வச்சுட்டு மூடி போட்டுட்டு ஒரு மீடியம் டு லோ ஃப்ளேம், ரொம்ப சிம்லேயும் வச்சிடாதீங்க, மீடியம் டு லோ ஃப்ளேமில் வந்து ஒரு 30லேருந்து 35 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வேகாமல் இருந்துச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ராகி பிரவுனி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட லைக் அண்ட் கமெண்ட் தான் எனக்கு அவ்வளோ பூஸ்டப் பண்ணும். சரி, புதுசு புதுசாக ரெசிபியை ட்ரை பண்ணி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவுனே தெரியும் இல்லையா, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.